மலச்சிக்கல் நிறைய பேர் இதை பத்தி பேசியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. குழந்தைங்களுக்கு இருக்கு, பெரியவங்களுக்கு இருக்கு, மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். தினசரி மலம் கழிக்கணுமா? அதுக்கு தான் முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. நாள் இரண்டு அப்படின்னா காலை மாலை மலம் கழிக்கணும். அந்த மலச்சிக்கல் இருந்ததுன்னா பல சிக்கலை உண்டாக்கும் அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தலைவலி, உடல் வலி, மூட்டு வலி, தேமல், அதே போல தலையில பொடுகு, வாய் துர்நாற்றம், பசியின்மை, செரியாமை, இப்படி பல்வேறு நோய்களை இந்த மலச்சிக்கல் வந்து ஏற்படுத்தும். அதனாலதான் தினசரி காலை மாலை மலம் கழிக்கணும்பாங்க. இதற்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டாச்சு, எதுவுமே வேலை செய்யல டாக்டர், இதற்கு ஏதாவது கை வைத்தியம் இருக்கா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு தெரியும், வெள்ளை பூசணி தெரியும் இல்லையா? அந்த வெள்ளை பூசணி என்ன பண்ணுங்க, தினசரி காலையில ஒரு ஸ்லைஸ் அல்லது ரெண்டு ஸ்லைஸை கட் பண்ணி மிக்சியில போட்டு அரைச்சு வடிகட்டி அதை காலையில வெறும் வயிற்றுல எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுங்க, வாயை வெந்நீர்ல கொப்பளிச்சுட்டு வெறும் வயிற்றுல அதை சாப்பிடுங்க. ஒரு இருநூறு மில்லி தொடர்ந்து சாப்பிடுங்க, மலச்சிக்கல் சரியாகும். இல்லையா திரிபலா, கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் கலந்த திரிபலா சூரணம் இதை வாங்கிக்கிங்க. காலையில ஒரு டீஸ்பூன், இரவு ஒரு டீஸ்பூன் சுடுதண்ணீரை கலந்து காலையில எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல, இரவு படுக்கும்பொழுது சாப்பிட்டு பாருங்க, மலம் ஒழுங்கா போகும். இல்லையா பொன்னாவரை மூலிகை, அந்த பொன்னாவரை மூலிகை மூலமா செய்யப்படுகின்ற இந்த பொன்னாவரை மாத்திரை, இதை வந்து காலையிலயும் சாப்பிடலாம் எந்திரிச்சோடனே, இல்லைன்னா இரவு மட்டும் ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை நீங்க தொடர்ந்து எடுத்து பாருங்க. எப்பேற்பட்ட மலச்சிக்கலும் எங்க போச்சுன்னே தெரியாது.